செல்லம், இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் சிக்கன் புதுவாக சாப்பிட்றியா? சிக்கன் பதுவாக கூட சாப்பிட வேண்டாம். சிக்கன் வாங்க போயிருக்காங்க, வாங்கிட்டு வர்றதுக்குள்ள கொஞ்சம் சாப்பிடு. ம் டேய் சாப்பிட்றியா? ம் சாப்பிட்றியாடி என் தங்கம்? இந்தா நீ சாப்பிடேன். இந்தா கொஞ்சம் சாப்பிடு. அதானே பார்த்தேன், நல்லவன் அவ்வளோ நல்லவன் கிடையாது, சாப்பிட மாட்டேன். மோந்து வார்த்தை ஓகே. என்ன தெரியுது? சிக்கன் வாசம் தெரியலையா? சார் சிக்கன் வேணுமா? நடிப்பியா அதெல்லாம்? சிக்கன் வேணுமா? வாங்கிட்டு வரட்டாமா? ஓகே, அது வரை கொஞ்சோண்டு வயிற்றுக்கு இத்துக்குளூண்டு சாப்பிடு. இது இக்குளூண்டு இக்குளூண்டு சாப்பிட்றீ தங்கம். ஏன்னா அடி வாங்கிட்டு வந்தே அந்த லட்சணத்துக்காக இன்னைக்கு உனக்கு சிக்கன் கட் பண்ணலான் இருக்கேன். எல்லாம் போட்டுட்டு போய் வீட்டில் போய் வெளியே வெளியே போய் அடி வாங்கிட்டு வரேன். வீட்டில் சாப்பிட்டு அதுக்கு எதுக்கு உனக்கு சிக்கன்? ஐயோ உனக்கு இல்லாததாடி சிக்கனு. கடைக்கு போயிருக்குடி அம்மா, வாங்கிட்டு வந்தோடனே உனக்கு தாண்டி என் சிக்கனு தங்கண்டி. என் செல்ல சரி, நீ ஒன்றும் வேணாம், இது எங்களுக்கு வேண்டாம், இதெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன் சாமி? நாம ஐயோ சந்தோஷத்தை பாருங்க, சிக்கனே சாப்பிட்டுக்கலாம். என் செல்ல பிள்ளைக்கு கையை பற்றி விட்றேன்டா, டென்ஷன் ஆகாதடா. சரி டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாதடா தம்பி. பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி பட்டுக்குட்டி. சிக்கன் சாப்பிட்றோம் ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் சாப்பிட்றோம், மற்ற நாளும் சிக்கன் சாப்பிட்றோம். ஏன் சாமி? சாப்பிட்டு போட்டு வீ வெளியே போய் அடி வாங்கிட்டு வரோம். ம் ரைட்டா? கான்செப்ட் தானே? ஆ ஏன் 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 வேற ஏதாவது பேசுடா, ஏன் ஏன்ட்டே இருக்கிற? ஆ தங்கமாடி, ஆமை குஞ்சாடி, அப்பு குட்டியடி, அறிவு அறிவுடி, நீ அறிவு களஞ்சியம். என்ன அடி வாங்குற, அவ்வளோதான். என்ன பண்ணுறதுன்னு தெரில. இங்கே வேறு அழகாக இருந்தடி, யாரோ உன் மேலே பொறாமப்பட்டு மூஞ்சியிலேயே பூரி விட்ருக்கானுங்க வரேன். ஆ ஏசாமி, எல்லாத்துக்கும் எதுவும் தெரிஞ்சிருக்குடா தம்பி, நீ ஒரு பேரழகேன்னு புரியுதா? அதான் மூஞ்சியை பேர்த்து விட்டானுங்க பாரேன். மூஞ்சிவா பார்த்து என் செல்லத்துடி கீறி விட்டானுங்களே அழகு பிள்ளைய. ஏசாமி ம் அங்கே அங்கே வாடி அடி வாங்கிட்டு எம்மா எங்கிட்ட கோவப்படுறே இல்லை, அங்கே ஒன்றா கோவப்படணும், இல்லாட்டி திருப்பி வீட்டுக்காக வந்துடலாம்ல தம்பி. ஆ என்ன ஏன் ஏன்னா ஏன்னா அடி வாங்காமல் தப்பிக்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறேன்டா. ஏ டூம்ஸ் மண்டையா, டூம்ஸு உடனே கோவம் வந்துடும் சார்.